Tamil Season 9 Day 53 third ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பார்வதியோட புலம்பல் தான். பார்வதி இல்லாமல் பிக் பாஸ் 9 சீசனே இல்லை அப்படின்றது தான். அதாவது அவங்களுடைய சாரியை வந்து தேடி வச்சுக்கிட்டாங்க. அதனால் கடுப்பான பார்வதி வந்து இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு திருட்டு, இதெல்லாம் என்ன ஒரு பிஹேவியர், சாரியெல்லாம் திருடுறது அதெல்லாம் ஒரு பழக்கமா அப்படி இப்படின்னு ரொம்ப ஹர்ட் ஆகி சொல்கிறாங்க. ஒருத்தவங்க பர்சனலாக எதாவது பண்ணால் ஹர்ட் அவங்களும் அதையே திருப்பி திருப்பி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் கிட்ட இது பண்ணுறாங்க. ஆனால் பிரஜன் வந்து ஏதோ டாஸ்க் மாதிரி தான் அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கடுத்து வந்து இப்படி வந்து என்ன வந்து பண்ணுறவங்களுக்கு நான் எதுக்கு சமைக்கணும், நான் எதுக்கு பாத்திரம் கழுவணும், நான் ஏன் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் அண்ட் சுபிக்ஷா தான் வந்து அந்த இது பண்ணியிருக்காங்க, ஒளிச்சு வச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து மற்றவங்க வந்து லுங்கி கட்டிட்டு போயிடுவாங்க ஒரு ஒரு கொடுத்த ஒரு காஸ்டியூம் இல்லைன்னா. ஆனால் எனக்கு வந்து சாரி இல்லைன்னா நான் வந்து பாவாடை ப்ளவுஸோட நான் சுத்தவான்லாம் அவங்க வந்து கடுப்பாய் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. இது பர்சனல் இது மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கம்ருதீன் வராரு. கம்ருதீன் கிட்டேயும் வந்து அழுறாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறது திரும்ப திரும்ப பண்ணுறது ஹர்ட் ஆகுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போன சுபிக்ஷா அண்ட் விக்ரம் வந்து அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இது பாஸ் ப்ராங்க் ப்ராங்க் அப்படின்றாங்க. பார்ப்போம் இந்த ப்ராங்க் எவ்வளோ நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி.